திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 123வது பாடல், திருநகரச் சிறப்பினுடைய 33வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கரித்து அருந்து புல்குவை கழி கால் தொடர்பறிய தெரித்த கன்று அயல் மரகதச் சித்திரத் தெற்றி எரித்த பைங்கதிர் கொழுந்தையும் எட்டி நாவளைத்து பறித்தும் என்று வாய் அசைப்பன பசலை ஆண்கன்று. கரித்து அருந்து புல்குவை கழி. இங்கே இந்த பசுங்கன்று என்ன செய்கின்றது என்று சொன்னால், தான் அருந்தக்கூடிய அந்த புல்கட்டையெல்லாம் விட்டுவிட்டு கால் தொடர் பரிய தெரித்த கன்று, அங்கே கட்டி வைக்கப்பட்ட கயிறை அறுத்து கொண்டு சென்ற கன்று, அயல் மரகத சித்திரத்தெற்றி எரித்த பைங்கதிர் கொழுந்தையும், அங்கே மரகதத்தால் செய்யப்பட்ட அந்த சித்திரங்களிலே சூரிய ஒளி திண்ணையில வைக்கப்பட்டிருந்த அந்த சித்திரங்களிலே சூரிய ஒளிப்பட்டு அது அந்த கதிர் கொழுந்து அந்த கதிர் பச்சை நிறத்திலே தெரிய எட்டி நாவளைத்து பறித்தும் என்று வாயசைப்பன பசலை ஆண்கன்று. அந்த சூரியனுடைய ஒளிக்கற்றை மரகதத்திலே பட்டு பச்சை நிறத்திலே வருவதை பார்த்து அதுவும் புல் என நினைத்து அதை தன்னுடைய வாயால் கடித்து பறித்து விட்டோம் என்று நினைத்து கொண்டு அவை வாயை அசைத்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய இளம் கன்று நிறைந்திருக்கக்கூடிய பகுதி என்று அந்த மதுரை மாநகரத்திலே ஆணிரை பேணுதலும் அது வளமான இடத்திலே இருந்து அவை பேணப்படுதலையும் இங்கே நமக்கு ஒருங்கே எடுத்து காட்டுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.